கஃபில் பையன் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு போனான். உனக்கு சாப்பாடு வேணுமான்னு கே அப்படியே தூங்குற மாதிரியே நடிக்கிறாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும். சோறு சரிதா? எங்கள் அப்பா அப்துல் அஜீஸ் இருக்கிறாரு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு welcome. எங்கே வந்தேன்னா தொழுதாச்சு, சும்மா முடிச்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். சாரி, வீட்டுக்குன்னு இல்லை, ஹோட்டலுக்கு தான் போவோம். ரெடியாக போயிட்டு முதல்ல ஒரு காப்பியை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு தான், காலைலேருந்து காப்பி குடிக்காமல் இப்போ தான் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சோம். முதல்ல ஒரு காப்பி. எவ்வளோ காரு க்ரோடாக வருது பாருங்கள். லெமன் கொடுக்குறாங்க பாருங்கள். டக்குன்னு ரோடை கிராஸ் பண்ணும்போது லெமன் ஒருத்தர் ஒன்று கொடுத்துட்டு போயிட்டார். இருங்க, இந்த சைடு காரை பார்த்துக்கிறேன், மோதிர போகுது. ஓகே நண்பா, தயிர் ஒன்று கொடுத்துட்டு போகிறாரு குடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டு போகிறது, வாட்ரு இதெல்லாம் கொடுப்பாங்க ரோட்டில் போகும்போது. ஆனால் இது நான் பள்ளியில் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்களா? வண்டிக்கு வந்தாச்சு. இருங்க ஒரு நிமிஷம். இந்த மிலிட்ரி இன்னும் வரல. மிலிட்ரி துவா கேட்டுக்கிட்டு இருக்காரு, இன்னும் நல்லா உட்காந்து வரட்டும்னு வெயிட்டிங்கு. அதுக்குள்ளே டீ ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம்னு பார்க்குறேன். காப்பி கிடக்கா முடிஞ்சா? சாரிங்க, காப்பி முடிஞ்சு பார்க்கவே இல்லை. நேற்று வாங்கி வச்சுருப்பேன் எப்போதும். வேணாம், அப்படியே நேராக போய் சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கு ஒரு மூணு ரியாலு, இதுக்கு ஒரு ஒரு ரியாலு, நாலு ரியால் செலவு பண்ண முடியாதுப்பா இப்போதைக்கு என்னால். சரி, ஏசியை போடும், செம்ம சூடு வந்துருச்சு. அப்புறம் ஒருத்தவங்களை மூணு நாளாக என் பேரை சொல்லுங்கள், என் பேரை சொல்லுங்கங்கிறாங்க. ஸ்ரீலங்காலேருந்து யாழினி. ஹாய் யாழினி, நல்லா இருக்கீங்களாம்மா? எப்படி ரெண்டு நாளாக சாரி உங்களை பேரை சொல்லாமல் மிஸ் பண்ணதுக்கு ரொம்ப சாரி. அவங்க நான் அது சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சேன், திருப்பி திருப்பி அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்காண்டி ஹாய்மா, ஹாய் ஹாய் யாழினி, நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீலங்காலாம் இப்போ எப்படி இருக்குது? எல்லா பிரச்சனையும் நான் நார்மல் வந்துருச்சா இல்லை இன்னும் அப்படி தான் இருக்கா யாழினி? சொல்லுங்கள் என்னான்ட்டு கமெண்டில். சரிங்களா? ஹாப்பியாக இப்போ நீங்கள்? ஆ, ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன், நான் லாஸ்ட்டில் தான் சொல்லுவேன், இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ மச்சான் எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கணும். அடிச்சுட்டு எங்கே சாப்பிட போகலாம், வேறு ஏரியா ஏதாவது போகணுமா, இல்லை புதுசாக போகணுமா, இல்லை பழசுக்கே போகணுமா, ரேட்டை பொறுத்து. இல்லை ரெண்டு வாட்டியாக இங்கே வாங்கிட்டு போனோம், பதினஞ்சு ரூபா சிக்கன் பிரியாணி அதையே வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போயிட வேண்டியதான் நண்பா. ஓகேங்களா? இந்த வந்துட்டார் மிலிட்ரி வந்துட்டார். அவர் இன்றைக்கி நடத்த விட்டேன். நான் ஃபஸ்ட்டே வந்துட்டேன், தொழுவ முடிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். இன்றைக்கி அவர் லேட் ஆகிட்டு வராரு. பன்னெண்டு நாற்பதுக்கு முடிச்ச முடிச்சதுனால தான் நான் வந்தேன்.
சரி சரி,
நான் உண்மையிலே நானும் அன்சாரி வரோம். நாங்கள் எத்தனை மணிக்கு வருவோம்? அன்சாரிலாம் வந்தா ஆ அன்சாரி வரவும் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன், சரி தொழுவ முடிய போகுதுன்ட்டு.
லேட்டாக தான் வரும்.
நீ என்ன அவ்வளோ நேரம் கதவை ரூமை க்ளீன் பண்ண, தண்ணி திறந்தப்ப நான் குளிக்கும் போது தண்ணி குறைஞ்சிச்சு ஸ்பீடு.
நான் நீ தொ- திறந்தப்ப இது நான் துணி தொ- இது பண்ணிட்டு
அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், டிக்கெட்டு போட்டாச்சு. பத்தாம் தேதி ஊருக்கு கிளம்புறோம், ஜூன் பத்து.
ஐயோ.
டிக்கெட்டு கல்ஃப் ஏர்லைன்ஸு சென்னையில் அஞ்சு பத்துக்கு நான் காலையில் இறங்குறேன்.
சரி வா. எங்கே
ஓகேங்களா நண்பா? ஓகே, டிக்கெட்டு போட்டாச்சு. அந்த சந்தோஷத்தில் தட்டப்புட்டான்னு கஃபீல் இப்போ தான் ஜஸ்ட்டு குளிக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி மெசேஜ் வந்துச்சு. நெட்டை ஆன் பண்ணி வச்சப்ப இந்த மெ மெசேஜும் இல்லை. லாஸ்ட்டில் ஓகே தான், டிக்கெட் போட்டாச்சு நண்பா. எல்லாருக்கும் சொல்லிட்டேன். க என்ன கம்மனில் என்ன ஏதுன்னு கேளுங்க. ஓகேங்களா? பிரியாணி வாங்கியாச்சு. எவ்வளோ பிரியாணி? எழுபத்தி ரெண்டு. இன்றைக்கி வாட்டி சிக்கன் பிரியாணி தான்.
Seven real.
Seventy seven, ஆ எழுபத்தி ஏழு ரியால். சிக்கன் பிரியாணி ஒண்டி தான் வாங்கினோம் நண்பா, வேறு எதுவும் வாங்கலை. ஏன்னா போன வாட்டி பீஃப் வாங்கி ரேட் அதிகம், பீஃப் நல்லா இல்லைன்றுச்சோ. அதனால் இந்த வாட்டி சிக்கன் பிரியாணி, வெறும் சிக்கன் பிரியாணி ஒண்டி வாங்கியாச்சு. அப்புறம் வேறு என்ன, போன வாட்டி எனக்கு காசு நீ கழிச்சு விட்டேன், நான் வாங்கவே இல்லை இங்கே. பத்தொம்பது பத்தொம்பது ரூபா நல்ல விலையா. இப்போ தான் ஞாபகப்படுத்தினேன்.
என்ன வாங்குறியா?
என்ன செய்தி, என்ன பண்ணுறீங்க? எங்கே அத்தி கடையெல்லாம்?
போட்டா என்ன? ஆ போட்டா ஆ அடுத்தது
சும்மா இரும்பை உடைக்கிறாரையா, அப்படியே தூங்குற மாதிரியே நடிக்கிறாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும். சோறு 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 சோறு.
யாரு யாரு யாரு? ஓடு ஓடு ஓடு.
என்ன சோறுண்டோன்னு முழிச்சிட்டீங்க?
ஆமா சோறுன்னா சொர்க்கம் மச்சான்.
நல்லா உர
உட்காரு.
உன் கூட சேர்ந்து அவனும் ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பத்தியா இல்லையா? சரியா தம்பி, போன வாரம் எக்ஸ்கியூஸ், ஆ அது கிடக்கு, கப்பு வாங்க முடியாது.
ஆ மிலிட்ரி சும்மா ஒரு செக்ஸ் அடிச்சு விட்டு ரொம்ப ஓவரா பில்டப் பண்றாரு. ஆ ஆ
டீ கடையில் போனாலே கப்பு தர மாட்டான்.
தோனி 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 கத்துறேன். வரான் ஒரே பண்ணல புசுக்குன்னு விட்டா போயிட்டான்.
என்ன மச்சான் இதெல்லாம்
அதுதான் அது
நூறு
பேசக்கூடாது மிலிட்ரி.
இதெல்லாம் பேசாத, நிறுத்து.
ஸ்டேடியமே ஸ்டேடியமே சிரிக்கிறானே எல்லாம், என்னடி அப்படின்ட்டு.
நீங்க நீங்க எல்லாம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பூக்குற அத்தி பூ நீங்க எல்லாம் மச்சான், அதானே?
ஆமாம், ம் இல்லை இல்லை கரெக்டு தான், நீ பேசுனா கரெக்டாக இருக்குமா?
இல்லை வேற மாத்தி பேசிட்டேனா? நாங்க வந்து எப்பவுமே முளைச்சு நிக்கிற ஒரு இந்த பூ.
இங்க பாரு, தாமரை
என்ன நவுத்து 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 என்னத்த?
இங்க பாருயா,
ஏன் அவர் வந்தாலே போதும் பவரியா.
இங்க பாருயா, வா பாருயா,
அஞ்
டோனி வந்து அவரு சும்மா கையை காமிச்சாலே போதும்.
வா வா வா, இங்க பாருயா, பாருங்க, இங்க பாருயா.
ஆ சென்னையா சென்னையா, என்னடி இது?
என்னடி இது?
இப்படியெல்லாம்
என்னது பணம்?
சரி, ஆ இது நேற்று மேட்ச்சு தம்பி மூடு.
இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இதுல வேற கேட்குறேன்.
உனக்கு கப்பு வாங்க முடியாது, விட்டுரு, திறமை கிடையாது.
தெரியும் தெரியும், காசெல்லாம் கொடுத்து நாங்கள் வாங்க
அப்படியே போடு
ஆ
மாட்டேன், நாங்கள் கப்பே வாங்கல.
வீடியோ மக்களே, அவருக்கு நான் இரநூறுவா கைமாத்து வாங்கியிருந்தேன், உங்க கண்ணு முன்னாடி கொடுத்துட்டேன்.
இரநூறுவா இல்லை, இரநூத்தம்பது ரூபா அப்படி சொல்லு.
நூறுரூவா அப்புறம் தரேன் மச்சான்.
இரநூறுவாண்டா?
ஏன் பிச்சை எடுத்துருக்க?
ஆ
நீ எல்லாம் முன்னாடி நான் அவமானப்படுத்துறீங்களே வீடியோல.
ஆமாம், அப்படித்தான் படுத்துவேன்.
பாருங்க மக்களே, ரோஸை போட்டு கொடுத்துட்டேன்.
இன்னும் ஐம்பது ரூபா கொடு.
பாருங்க, இரநூறுவா புது நோட்டு வந்திருக்கு, ரியால் சவுதி அரேபியா.
இது எங்கே ஆட்டையை போட்டியோ யாரு சரியா உழைச்சி சம்பாரிச்சதா? எங்கள் அப்பா அப்துல் அஜீஸ் இருக்கிறாரு.
உனக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும் சார், இன்னொரு ஐம்பது ரூபா கூட நூறுரூவா தரேன்.
ஆ ஆஹா இல்லை மச்சான், என்கிட்ட காசு கிடையாது. சாரி, உனக்கு கிடையாது. நீ வாக்கு தவறிட்ட. ஒன்றாம் தேதி அன்னைக்கு உன் காசை மூஞ்சில விட்டறிறேன்டா. இன்னைக்கு தேதி எத்தனை?
வாக்கு இல்லை, பத்து
பத்து. பத்து நாளா உன் வாக்கு எங்க?
வாக்கு இல்லை, நாக்கு.
சாரியா.
என்னமோல நினச்சேன் மச்சான். தம்பி போன வாரம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பத்தொம்பது பத்தொம்பது ரூபா பிரியாணி காசு இருக்கு வேருக்கு, மறந்துடாங்க. அதை மறந்துட்டேன் பாருண்ணா.
தாண்டா பேசிக்கிட்டு வாங்கிட்டீங்களா போய.
அதான் சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வாங்கிட்டீங்களா? அப்புறம் என்ன?
ஏ தம்பி பத்தொம்பது பத்தொம்பது சரி.
ஆ பத்தொன்பதா?
பத்தொம்பது பத்தொம்பது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ பிரியாணி வாங்கிட்டு வந்த? ஒரு பிரியாணி எவ்வளவு?
இப்போ த இப்போ பதினஞ்சு ரூபா பிரியாணி, அன்னைக்கு பீஃப் பிரியாணி, எல்லாருக்கும் கணக்கு அப்படியே.
அன்னைக்கு பதி அன்னைக்கு பதினெட்டு ரூபா.
அதெல்லாம் பேசாத.
இதெல்லாம் நீ பேசாத, நான் கணக்கு போட்டேன் இங்க.
பத்தொம்பது ரூபா பத்தொம்பது ரூபா.
இரு பதினஞ்சு இரு எழுபத்தேழு ரூபா டிவைட் பண்ணு.
ஏ எழுபத்தேழு டிவைட் பண்ணு நீனே. இப்போ எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கிறாரு, ரெண்டு தயிர் வாங்கியிருக்காரு.
எப்படி எழுபத்தி ஏழு? எப்படி எழுபத்தி ஏழு?
ஆமாம், பதினஞ்சு ரூபா பிரியாணி.
ரெண்டு முப்பது ரூபா.
மூணு பேர் நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா இல்லையா? ஆ
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
இவர் இல்லையே, மதினா போயிட்டாரு.
யாரு?
ஆ அன்னைக்கு இல்லையா, அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ரூபாயா பைத்தியம் பீஃப் பிரியாணி.
ஆமா,
ஆ என் சிக்கன் பிரியாணி ரெண்டு, பீஃப் பிரியாணி ரெண்டு. அப்படியே விட்டா நினச்சிக்கா.
நீ வேற என்ன நீ சொல்ற? வேற எதை சொல்ற?
ஆ இதை சொல்கிறேன், இன்னைக்கு எழுபத்தி ஏழு ரூபா பில்லு.
வேற எதை சொல்ற?
நாற்பத்தி நாலு ப்ளஸ்ஸு முப்பது.
அப்போ கணக்கு ஏறுது உனக்கு.
ஓ, இதை சொல்றாரா?
ஆ கணக்கு ஏறுதுடி, கணக்கு ஏறுது. காசு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு வரும்
எவ்வளவு எவ்வளவு?
இரு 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 இரு
ஒரு ஆளுக்கு. தயிர் ரெண்டு வாங்கியிருக்கு, வெங்காயத்துக்கு வகை.
இதெல்லாம் சேர்க்காத.
ஓகே நண்பா, ரொம்ப மச்சான் கோவப்படுறாப்புல, நாங்கள் கொஞ்சம் இதாக பேச வேண்டியது இருக்குது, பேசிட்டு வரோம்.
பதினெட்டு ரூபா ஐம்பது காசு.
இதுதான் சிக்கன் பிரியாணி. நாங்களே வெங்காயம் செஞ்சுக்கிட்டோம், எங்களுக்கு பிடிக்கலன்ட்டு.
என்ன இது?
மறுபடியும் அந்த ஊறுகாய் செஞ்சியா?
இல்லை, அது இல்லை, இது மாங்காய்.
மாங்காயில் செஞ்சிருக்கியா?
அதை டப்பா எடுத்துக்கணும்.
ம் வெங்காயம் வைங்கப்பா. ரத்தான் தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது இருக்குதானா?
மச்சான் சாப்பிட்டுட்டு பிரியாணி சொல்லு மச்சான், ஹைதராபாத் பிரியாணியை.
இல்லை, நிறைய சொல்லிக்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி ஓகே மக்களே, நாங்கள் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம் மக்களே. மச்சான் கோவத்தில் இருக்காப்புல, திட்டி விட்டானே, அதான் வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, ஒன்றும் சரி.
ம்
மக்களே, என் தம்பி இது நாற்பத்தஞ்சாயிரூவாய்க்கு ஏசி வாங்கியிருக்கான்.
ம் ம்
அதுக்காக தான் இன்னைக்கு பார்ட்டி கொடுக்குறான், பார்த்துக்குங்க.
அப்படியே அவன் காலையில் கட்டிட்டியாதா?
ஆமாம்
எல்லாம் ஈரமாயிடுச்சாமா?
எழுபத்தி ஏழு ரூபா.
சுவரெல்லாம் ஈரமாயிடுச்சாமா?
லே என்னடா பண்ண, உளுந்துல இருந்துட போறா உருவிட்டு செவுரு ஈரமாயே பார்த்து.
கூலிங் ஆயிடுச்சு பையன்.
ஓவர் கூலிங்கா? சரி சரி, புது ஏசி அப்படி தான் இருக்கும் மச்சான். இப்போ தானே வாயில் வச்சிருக்கு, சீ கண்ணு வச்சிருக்கு.
நண்பர் திண்டிவனம் வந்து.
நடுப்பொண்ணு ஃபோன் அடிச்சிருச்சு, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போயிருக்கு போல இருக்கு. அங்கே வந்து பிக்கப் பண்ணி கேட்டுச்சு நண்பா. இப்போ சாப்பிட்டுட்டு கீப்பிட்டுட்டு நம்ம மலிக்கு ரோட்டில் ஆட்டோ மாலுக்கு பேக் சைடு போகிற ரோட்டுக்கு போயிட்டுருக்கேன். இந்த இதில் தான் இது ஃபுல்லாகவே ஆட்டோ மாலுங்கிறது எப்படின்னா இந்த ரைட் சைடில் இருக்கிறது தான் அந்த பில்டிங் தான் ஃபுல்லாக. ஆஹா, என் ஒய்ஃபு ஃபோன் அடிக்குதே, ஒன் செகண்ட் நண்பா. எப்படின்னா இங்கே தான் ஃபோன் அடித்து வெளியில் வாங்க அப்படின்ட்டு அந்த பொண்ணை இப்போ வந்துடும், போயிட்டுருக்கிறேன்.
இதில் ஃபுல்லாக காருக்குள்ள கம்பெனி தான். பிஎம்டபிள்யூ, டொயோட்டா, ஏட்டா எல்லா கம்பெனியும் ஆட்டோ மால். இது உள்ள எல்லா சர்வீஸ் சென்டரும் இருக்குது. மளிகை ரோட்டில் லாஸ்ட்டில் இருக்குது நண்பா. இப்போ லெஃப்ட்டு போனோம், போயிட்டு இங்கே தான் வீடு. பொண்ணு இப்போ வெளில வரும். வந்தோன்னா ஏற்றிட்டு வீட்டுக்கு தான். வீட்டுக்கு போயிட்டு எதுவும் வேலை வராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் தூங்கணும். தூங்கிக்கிட்டு பிரியாணி நல்லா ஏற்றியாச்சு ஃபுல்லாக, வயிறு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு மேலே டியூட்டி வந்துச்சுன்னா பார்க்கலாம். இல்லை உடனே போனோன்னா அடுத்தடுத்த டியூட்டி வருமா என்னன்னு தெரியாது. ஹவுஸ் டிரைவரில் அதை தான் சொல்லவே முடியாது, வேலை எப்போ வரும் என்னங்கிற மாதிரி. ஓகே, இங்கெல்லாம் ஒரே கல் வச்சு இந்த ரோடு நடுவில் பார்த்தீங்களா, ரோடு போட்ட மாதிரி இருக்குல்ல. ஃபுல்லாக இந்த ஏரியாக்கெல்லாம் வர முடியாமல் இருந்துச்சு ஒரு ரெண்டு மாதமாக. இப்போ தான் சரியாக இருக்குது. இந்த வீடு தான் நண்பா. இந்த ஒயிட்டு கார் நிற்கிதுல அந்த இடத்துக்கிட்ட தான். ஓகே, இப்போ பொண்ணு வந்துடும், ஏற்றிட்டு கிளம்புறேன். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். பார்த்துங்க. ஓகேயா, டன். காலேஜ் பையனை கொண்டு வந்து அவன் ஃப்ரெண்டு வீட்டில் விட போகிறேன். பாருங்கள் எப்படின்னா, இன்றைக்கி இருபது டாலருக்கு கேம் கார்டு வாங்கி இன்றைக்கும் விளாட்றான். இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து இப்போ விட்டுருக்கு. காலேஜ் இஜி சதிக் பேத்தின்த தெரித்தோ
Fifty dollar.
Twenty dollar அவ்வளோ கம்மி தெரித்தோ
يا خلاص.
கம் டாலர் இன்த
ما اتذكر. ما اتذكر.
கம்சின் டாலர்.
امم.
ம் லாரி பின்னாடி வந்து நின்றுச்சு. ஹார்ன் அடிக்கிறான். தெரியல இப்போ போய் தொலைடா, பின்னாடி வந்து நிற்கிறான். ஓகே நண்பா, வெக்கப்பட்டுட்டு ஓடிட்டான் பைய. சரி, நம்ம வீட்டுக்கு போகல. மேடத்தை இவனோட கூட்டிகிட்டு வரும்போது மேடத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தேன் நண்பா. எப்படின்னா, இருங்க வண்டி மேடம் ஜ இதுக்கு மேக்கப் போட போயிருக்காங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக இன்றைக்கி நைட்டு. நைட்டு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வேறு வந்து கொடுத்தேன்னா இன்றைக்கி கல்யாணத்துக்கு போனாலும் போவாங்க நண்பா எனக்கு தெரிஞ்சு. இப்போ திருப்பி அங்கே வந்து என்னை வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. பையனை விட்டுட்டு இப்போ அங்கே தான் போகிறேன். அங்கே போய் வெயிட் பண்ணணும். பார்த்துங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா சித்தின் இந்த ரோடு பேர். அரப் மாலுக்கு பேக் சைடில் உள்ள ரோடு. இதுலேருந்து மறுபடியும் யூட்டன் எடுத்து நம்ம ஏரியா வழியாகவே தான் அந்த சைடு போகணும். இந்த இங்கே இருக்கிற ரோடு எப்படின்னா, தாயம் விளாண்டுருக்கீங்களா? தாயம் தாயத்தில் எப்படி குறுக்க கட்டமாக போட்டு அப்படி தான் இருக்குது இங்கே ரோடே. குறுக்க குறுக்க கட்டம் கட்டம் கட்டமாகவே இருக்கும். அதே மாதிரி இதுக்கு இடையில ஒரு ரோடு, அதுக்கு அடுத்தது ஒரு ரோடு, அதுக்கு பின்னாடி ரோடு, அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடின்னு கட்டமாக பங்கு பாருங்க. மேக்கப் போட்டுட்டு ஒரு பொம் பொம்பளையும் ஆம்பளையா அது அவ்வளோ பச்சை குத்தி உடம்புல புருக்காவும் இல்லை ஒன்றும் இல்லை. எப்படி போகுது, லாங்காக போகுது. அவங்களுக்கு எப்படி காட்டுறது அந்த பாருங்களேன். அந்த போகுது ஆள் மறைஞ்சிருச்சியா.
ஓகே நண்பா, அடுத்தது கண்டினியூ பண்ணுறேன் சரிங்களா? மேடம் அடுத்தது கல்யாணத்துக்கு எங்கே போகிறாங்க என்னன்னு பார்த்துட்டு இது பண்ணுறோம். நண்பா மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு போகிறாங்களே, லொக்கேஷன் இப்போ தான் அனுப்பி வச்சாங்க. இருபத்தொம்போது கிலோமீட்டர் இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் போகணும். மண்டபத்தில் வீட்டில் அங்கேயே வெயிட்டிங்கா இல்லை வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்களா என்ன ஏது என்ன விவரம்னு தெரில நண்பா. ஓகே, போயிட்டு அங்கே மண்டபத்துக்கிட்ட காட்டுறேன் எங்கே போகிறோம் எந்த ஏரியான்ட்டு சரிங்களா? ஓகே, அப்படியே நம்ம கூட ஸ்டெடியாக இருங்க, சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகே, டிக்கெட்டு போட்டாச்சு சொன்னேனே, எல்லாம் ஓகே தானே? நெக்ஸ்ட்டு மந்த்து பத்தாந்தேதி இந்நேரம்லாம் இந்தியாவை நெருங்கிக்கிட்டு இருப்பேன் அடுத்த மாதம். அதாவது இன்றைக்கி தேதி பத்துனா நாளைக்கு நான் சொல்கிறது எப்படி இதே அடுத்த மாதம் பத்தாந்தேதி நண்பா. ஓகே, அஞ்சு பத்துக்கு காலையில் இறங்குறேன். ஓகே, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி, எங்கே வராங்க என்னன்னு சொல்லி பார்ப்போம் லொக்கேஷன் போயிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக சொன்னால் நான் அங்கேயே ஹலியில் நான் பெரியவர் இருக்கார்ல அவர் வீ ரூமில் போய் இருந்துருவேன், இங்கே வரமாட்டேன். அங்கேயே இருந்துட்டு திருப்பி கூப்பிடும் போது போய்க்குவேன். Okay done. இல்லை ரொம்ப நேரம் மூணு மணி ஆகும் நைட்டு, ஒரு வேளை மூணு மூன்றரை ஆனால் நான் இங்கே வந்துடுவேன். வந்துட்டு ரிலாக்ஸாக அவங்க கூப்பிடும் போது போய்க்குவேன். பார்க்குறேன் எப்படி என்னன்ட்டு. நண்பா, மேடத்தையும் பொண்ணையும் இறக்கி விட்டேன். ரெண்டு பேர் பெரிய பொண்ணும் மேடமும் வந்தாங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. இதே வேறு இந்த இடத்துல வேறு எந்த டிரைவராக இருந்தாலும் வெயிட்டிங் தான். ஏன்னா நூ முப்பது கிலோமீட்டருக்கு அந்த நான் வந்திருக்கேன். ஜித்தாவிலே அவுட்ராக ஒரு மக்கா டு மதீனான்னு சொல்லிட்டு ஒரு ஹைவே இருக்குது, அந்த இடத்துக்கிட்ட மண்டபம். இந்த இருக்கு பாருங்கள், ஃபுட்பால் விளாட்ற கிரவுண்டு பெருசு, அதுக்கு பக்கத்தில் லைட்டு ரொம்ப லாங்கில் தெரியல, நான் கொஞ்சம் ஜூம் பண்ண முடியல ரன்னிங்லேயே போயிட்டு. இப்போ அங்கேருந்து அந்த ஹைவேலேருந்து வந்து மதீனா ரோடுக்கு ஹைவேல ஏறிட்டேன்னா இங்கே ஒரு ஹலீலன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஃபோன் அடித்தேன், எடுக்கவே இல்லை. எங்கேயும் வெளில போயிருக்காரா இல்லை டியூட்டியில் இருக்காரான்னு தெரில. போயிட்டு அவரையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போவேன் நண்பா. வேறு என்னை தவிர வேறு இந்த இவ்வளோ தூரம் வந்ததுக்கு வேறு ஒரு சில வீடு நல்ல வீடும் இருக்கலாம் டிரைவரு. அது மாதிரி நீங்கள் சவுதியில் பார்த்தவங்க முப்பது கிலோமீட்டருக்கு அந்த நான் நான் வந்திருந்தால் என்னை வெயிட்டிங் தான் போட்டிருப்பாங்க. இங்கேயே மூணு மணி முடிக்கும், ரெண்டு மணி முடிக்கும், நான் அங்கேயே தான் நின்றுருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் வீடு எப்படின்னு சொல்லிட்டு கமாண்டில் சொல்லுங்கள். இல்லை நான் என் மேடம்லாம் என்னை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் சரிங்களா? வந்துட்டுருக்கேன் நண்பா. இங்கே இந்த சைடில் தான் இப்போ இறங்கி அவர் வீட்டுக்கு போகணும். கஃபில் பையன் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு போனான். உனக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டு, ஆமாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கணும்னா மூணு டப்பா சிக்கனு, இந்த கம்பெனி இதுதான் கடை, டீப் ஃப்ரை சிக்கன் ஃப்ரை இல்லை சாரி வித்து ஃப்ரை, இது என்ன சொல்கிறது வாயிலே வரல, நீங்களே பார்த்துங்க. இதுதான் இதில் சிக்கனும் பொரித்து போட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை போட்டிருக்கு.
பலாபிசு.
சாப்பிடுங்க, எடுங்க ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
பாவா இது எப்படியும் ஒரு முப்பது ரூபா இருக்குமா, இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குமா?
சாப்பிடியா சாப்பிடியா?
ம் முப்பது ரூபா இருக்கும்.
சுரேஷ் சோத்து கடை சாப்பிடியா?
ஸ்போர்க்கில் தான்.
சோத்துக்கு தானே வரும் வீடியோ.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு பாரு.
நல்லா இருக்கா?
இதில் என்னென்னா மூணு நாலு சோசு ஊற்றுவாங்க.
ம்
கீழே கார்
ஒரு
கெச்சப்பு, கோக்டெல்லு, சீஸு.
ம் எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது நண்பா. அவ்வளோதான், இந்த சட்டியை தின்று காலி பண்ணணும், அது ஒண்டி தான் தெரியும்.
ம்
நீங்களும் சாப்பிட்றீங்களா? வாங்க.
அதான் இருக்கு பாருங்க கீழே அந்த இதில்
கார்லிக் சாஸு
ம் பாபா சாஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு மஞ்சள் கலரு, ஒரு ரெட் கலர் மாதிரி செம்மையாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆ ஆமாம். ஆ
ஒன்றே எடுத்துட போதும், ஒன்று போதும்.
நல்லா சிப்ஸு நிறையா இருக்குது.
எடுத்துக்கங்க, அதை எடுத்து கொட்டிங்க.
வேஸ்ட்டு போ, ஒன்று வச்சிடுறது நல்லது, சாப்பிட முடியாது, நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டுட்டோம்.
ம் ஆமாம், வீண்.
ம்
ம்
நாளைக்கு போய் பொறுமையாக சாப்பிடுங்க. ஓவன் அதிகம் வச்சிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் தான் கொட்டிடுங்க.
ம் உட்கார முடியாது.
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கும், உண்மை
டேஸ்டாக இருக்குல்ல?
ம்
டேஸ்ட்டாக இருக்குப்பா.
அதே தான்.
வா
பொரிச்சது அந்த கோழி நம்ம அல்பே கோழி மாதிரி பொரித்து வெட்டி போடணும் கத்தியால்.
வா, இதே ஊற்றல பா வா.
ஆ
ம்
இப்படி மேலே மேலே கொஞ்சம் ஊற்றிங்க.
மேலே வந்து நல்லா தான் இருக்கு.
போதும் போதும், கும்பிட்டு விடுங்க.
உண்மை சாப்பிடுவோமே, பத்தாதே.
சாப்பிட்டு தரேன்.
சாரியா உண்மைட்டா.
பத்தாம் எடுத்து போட்டுங்க.
நீங்கள் என்ன வேணுமோ நினச்சிங்க, மணி கரெக்டாக நாளை காலாவது கல்யாணத்துக்கு போயிட்டு அழைச்சிக்கிட்டு பையனை கொண்டுட்டு வந்து விட்டேன் வீட்டில். அவன் சாப்பாடு கொடுத்தான். நேராக கொண்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா போய் அங்கே அங்கே பக்கத்தில் மண்டபத்துக்கு கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம அலியில் நான் பெரியவர் இருக்கார்ல, அவர் ரூமுக்கிட்ட போய் சாப்பிட்டுட்டு அங்கே உட்காந்தேன். ரெண்டு மணிக்கெல்லாம் வா வா சீக்கிரம் வான்ட்டு அங்கே மண்டபத்துக்கு போன உடனே மூணே காலுக்கு தான் வந்தாங்க. ரெண்டே காலுக்கு நான் போய் சேர்ந்தேன். மூணே காலுக்கு மேலே வந்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பூட்டி கிடஞ்சி நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருபத்தி நாலு மணி நேரமே ஒரு கடை இருக்குது. அந்த சூப்பர் மார்க்கெட்டும் பூட்டி இருந்துச்சு. லாஸ்ட்டில் அதுக்கு பக்கத்தில் மதினா ரோட்லேயே தனுப்புன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டு ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் பொண்ணு என்னென்னமோ ஜாமான் வாங்கிக்கிட்டு மணியை பாருங்கள், நாலு பன்னெண்டு ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வீட்டுக்கு வரேன். இதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக தூங்கவும் இல்லை. சாயந்தரத்துலேருந்தே டியூட்டி. நான் எப்போதும் மதியானம் சாப்பிட்டுக்கிட்டு வந்து ஒரு ஒன்றரை ஹவர் தூங்கிடுவேன், ஒன் ஹவராது. நீ தூங்கவும் இல்லை. வண்டி வரும்போது செம்ம ஸ்பீடாக வந்தேன். கேமரா அடித்த மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு இருக்குது. இல்லை பின்னாடி ஃப்ளாஷ் ஆச்சு. நான் ஒரு நூற்றி பத்து ரோட்டில் நூற்றி இருபது வந்தேன். கேமரா பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணேன். ஆனால் எனக்கு தான் அடிச்சிச்சா இல்லை யா வேறு யாருக்கு அடிச்சிச்சான்னு நாளைக்கு மெசேஜ் கஃபில் அனுப்பி விடுவார். அல்லன்ட்டு வரக்கூடாது. ஓகேங்களா நண்பா? இதுதான் டியூட்டி. இப்படி தான் ஹவுஸ் டிரைவர் டியூட்டி போகும். இன்றைக்கி என்ன வேணுமோ நினச்சிங்க, மதியானம் தொழுவை போயிட்டு ரூமுக்கு கரெக்டாக பன்னெண்டரை மணியும் பன்னெண்டு இருபதுக்கும் நான் இந்த ரூம்லேருந்து போனேன் தொழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் இடையில ஒரு பத்து நிமிஷம் ரூமுக்கு வந்தேன் நண்பா. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வீட்டுக்கே வரேன். அங்கே உட்காந்துருந்தேன். இடையில இருந்தேன்னா இந்த லெஸ்ட்டு கொடுத்தாங்களே ஒரு ஒன் ஹவர், எப்போ நைட்டு ஒரு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு விட்டுட்டு அங்கேருந்து வர்றதுக்கு லேட் ஆகிடுன்ட்டு அங்கேயே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் பையன் ஃபோன் அடித்தான்னு பையனை கூட வந்தேன் வீட்டுக்கு, விட்டுட்டு மறுபடியும் அங்கேயே போயிட்டேன். இப்போ தான் ரூமுக்கு ஆனால் வரேன். இதான் ஹவுஸ் டிரைவர் பொழப்பே இப்படி தான் நண்பா. ஓகே, டென்ஷனு, சரியான டென்ஷன் எனக்கு. எதுவும் கத்திலான்னு பார்த்தேன். சரி எதுக்கு ரெண்டு மணிக்கு அங்கே வர சொல்லி என்னை உட்கார வச்சு தூக்கம் தள்ளிடுச்சு. பசங்களோட பேசியிருந்தாவது ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது, ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆகிருக்கும். ஓகே நண்பா, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.